இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஹாரம், நெக்லஸ், சோக்கர்லேருந்து ரிங்கு, ஸ்டட்டு, செயின் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபரில் நீங்கள் பை பண்ணும்போது ஒரு பவுனுக்கே 12,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம். ஹாய், நான் KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து வித்யா. நம்ம KJS ஜுவல்லர்ஸில் மெகா இயர் சேல் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இந்த மெகா இயர் சேலில் நீங்கள் வாங்குற குறிப்பிட்ட தங்க நகைகளுக்கு சேதாரம் வெறும் 0 to 5% மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம SWARNAPURI SHOWROOMல டிசம்பர் 10 வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஹாரம், நெக்லஸ், சோக்கர்லேருந்து ரிங்கு, ஸ்டட்டு, செயின் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிரர் கட்டிங் ஒர்க்கில் இருக்க இந்த ரெண்டு ஹாரம் நெக்லஸ் செட்டுமே இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இந்த செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 15 பவுனும், இந்த செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 17 பவுனும் வருது. இந்த ஆஃபரில் நீங்கள் பை பண்ணும்போது ஒரு பவுனுக்கே 12,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கிராண்டான ஹாரம் நெக்லஸ் செட்டையும் ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. இந்த செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 16 பவுனும், இந்த செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 19 பவுனும் வருதுங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10 வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோக்கர்லாம் பாருங்களேன். இந்த கிராண்டான சோக்கருமே நம்ம KJS ஜுவல்லர்ஸ்ல இப்போ 0 to 5%க்குள்ளேயே பை பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்க மூணு ஜோக்கருமே நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த சோக்கர் பாருங்களேன், உங்களுக்கு ஃப்ளார் தீம்ல ரொம்பவே கிராண்டான ஒர்க்ல டிசைன் பண்ணியிருக்கோம். இது இந்த ஆஃபரில் நீங்கள் பை பண்ணும்போது வெறும் 0%, அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 54 கிராம் இருக்கு. இப்போ செகண்ட் லைன்ல இருக்க இந்த சோக்கர் எல்லாமே ஜஸ்ட் 3% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. எல்லாமே கிராண்டா இருக்கக்கூடிய சோக்கர் தான். இந்த சோக்கர் பாருங்களேன். இந்த ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தீம்ல இருக்க ஆன்டிக் சோக்கரையும் நம்ம ஜஸ்ட் 3% வேஸ்டேஜ் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 48 கிராம்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த சோக்கர் பாருங்க. இதுவுமே வந்து ஒரு ஃப்ளார் தீம்ல ரொம்பவே கிராண்டா டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே இந்த ஆஃபரில் நீங்கள் பை பண்ணும்போது வெறும் 3% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 85 கிராம்ஸ் இருக்கு. இப்போ இந்த லாஸ்ட் லைன்ல இருக்க மூணு சோக்கருமே ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து லைட் வெயிட்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி தீம்ல இருக்க ஆன்டிக் சோக்கரையுமே நம்ம ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. இதுவுமே நீங்க இந்த ஆஃபர்ல பை பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 33 கிராம்ஸ் இருக்கு. ரொம்பவே லைட் வெயிட்ல டிசைன் பண்ணியிருக்கோம். சோக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஸ்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. இதுலேயே பாருங்க எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இந்த ஸ்டெப் ஜிமிக்கி பாருங்களேன். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. மிரர் கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்து குட்டி குட்டி பால் ஹேங்கிங்ஸ்லாம் கொடுத்து ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 3 பவுண்ட் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த செட் பாருங்களேன். இதுவுமே 17 கிராம் இருக்கு. 17 கிராமுக்கே ரொம்ப கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபங்க்ஷனுக்குலாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க.
எல்லோ கோல்டில் மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஆன்டிக்லையுமே ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி தீமில் இருக்கக்கூடிய சான்பாலி ஸ்டட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 12 கிராம்ஸ் இருக்குது. இவ்வளோ ஒர்க் இருக்க ஆன்டிக் ஸ்டட்டை எங்கேயுமே 5% கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம SWARNAPURI SHOWROOMல கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த செட் பாருங்க. இதுலேயே கிராண்டாக இல்லாமல் லைட் வெயிட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த செட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1 பவுண்ட் இருக்குங்க. இதுவுமே இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்தே பை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க செட் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம SWARNAPURI SHOWROOMஐ விசிட் பண்ணி பாருங்க. இந்த மெகா இயர் சேல்ல பேங்கிள் கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள் எல்லாமே 0 to 5% இருக்க பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சேதாரமே இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 0%ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 28 கிராம்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு யூனிக்கான பேங்கிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் 2% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இந்த பேங்கிள்லாம் கண்டிப்பாக பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேஸ்டேஜ் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் யாலி பேங்கிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 3% கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்க பேங்கிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இதுலேயே வந்து கேஸ்டிங் பேங்கிளுமே ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுமே ஒரு யூனிக்கான பேங்கிள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரோடியம் கோட்டட் ரோஸ் கோல்ட்லாம் கொடுத்து ரொம்பவே கிளிட்டராக டிசைன் பண்ணியிருக்கோம். இதுவுமே நீங்கள் இந்த ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 31 கிராம்ஸ் இருக்குது. இந்த பேங்கிள்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்லேயுமே இந்த ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே நீங்கள் ஜஸ்ட் 5% வேஸ்டேஜ் கொடுத்து பை பண்ணிக்கலாங்க. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா 37 கிராம்ஸ் இருக்குது. இந்த ஆஃபரை நேரில் விசிட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் நேரில் வர முடியாதுங்கிறவங்களுக்காகவே நம்ம KJS Jewellers online சர்வீஸுமே அவைலபிளாக இருக்குங்க. நம்ம KJS Jewellers all over India safe and secure shipping ஃபெசிலிட்டியுமே கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம கஸ்டமர் கேர் நம்பரான 9042716916 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
KJS Jewellers.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடை வீதி, Swarnapuri, Yercaud, Salem.